என்ன கோத, ஏதோ தனியா பேசணும்னு வர சொல்லிட்டு இப்படி எதுவுமே பேசாம எதையோ யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல மோகனா, மத்தவங்கள ரொம்ப சரியா ரொம்ப சாமர்த்தியமா எடை போடுற தன்மை எனக்கு இருக்குன்னு நினைச்சு நான் இத்தனை நாள் ரொம்ப நம்பிக்கையோட இருந்துட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது மோகனா, எனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லைன்னு.
ஹேய், என்ன சொல்ற நீ?
இந்த மாடர்ன் ட்ரெஸ் போடுற விஷயமா நீ சாராட்ட போய் பேசு, நீ சொன்னா அவ கேப்பான்னு நீ சொன்ன. நானும் போய் பேசினேன். நான் சொன்னா அவ அதை ஏத்துப்பா, என் பேச்ச தட்ட மாட்டான்னு நினைச்சேன். ஆனா என்ன ஆச்சு தெரியுமா?
என்னாச்சு
சாரா என் பேச்ச சுத்தமா லட்சியம் செய்யவே இல்லை. நான் அதை கூட எதுவும் பெருசா நினைக்கல. ஆனா
சொல்லு கோத, வேற என்ன சொன்னா?
ஆபீஸ்ல தான் நீ எனக்கு பாஸ், பர்சனல் லைஃப்ல இல்ல. அதனால இந்த விஷயத்துல தேவையில்லாம தலையிடாதன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டா மோகனா.
சாராவா அப்படி சொன்னா?
தேவையில்லாம சாராக்கு போய் அட்வைஸ் பண்ணது ஏன் தப்புதானோன்னு எனக்கு தோணுது.
கோத, சாரா ஏன் அப்படி பேசுனா? அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்தது நீ, இங்க அவளுக்கு வீடு பார்த்து செட்டில் பண்ணி வச்சது நீ. உன்ன அவ தூக்கி எறிஞ்சு பேசினான்னா அதுக்கு என்ன காரணம்?
எனக்கு புரியல மோகனா.
கோத, சாராவோட ஆங்கிள் இருந்து நீ பார்த்தேன்னா உனக்கு எல்லாம் புரியும். இத்தனை வருஷமா கிராமத்துல அப்பா அம்மா அத்தைன்னு கட்டுப்பாட்டுல வளர்ந்தவ இஷ்டப்பட்டதை செய்ய முடியாம, ஆசைப்பட்ட ட்ரெஸ்ஸ கூட போட முடியாம எப்படா இந்த ஜெயில இருந்து வெளியே போவோம்னு தவிச்சிட்டு இருந்தா போல இருக்கு. அவளுக்கு இங்க ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து அவளோட கட்டுகளை நீ அறுத்து விட்டுருக்க. ஆனா கிடைச்ச சுதந்திரத்தை அனுபவிக்க விடாம அவளோட அத்தையும் இங்க கிளம்பி வந்திருக்கா. அதையும் மீறி அவ ஏதாவது செய்ய முயற்சி பண்ணா நீ முட்டுக்கட்டை போடுற. பின்ன கோவம் வராம இருக்குமா?
நான் ஒன்னும் அவளுக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்க கூடாது, தான் இஷ்டப்படி நடந்துக்க கூடாதுன்னு சொல்லலையே. எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நேர்மையா நடந்துக்கோன்னு தானே சொன்னேன்.
ஆனா அவ அத அந்த சென்ஸ்ல எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன். அவளோட சுதந்திரத்துக்கு நீ என்னமோ பெரிய தடையா இருக்கிறதா தான் அவ நினைச்சிட்டு இருக்கா.
அப்படி அவ நினைச்சிருந்தா அது தப்பு மோகனா.
நான் அவ நன்மையில அக்கறை இருக்கிறவதான், நான் வேத்து மனுஷி இல்ல, அவ சொந்தக்காரி தானே நான் அவகிட்ட எடுத்து சொல்லிட்டேனா அதுக்கப்புறம் அவளுக்கு அந்த மாதிரி நினப்பு வராதுல்ல.
இல்ல கோத, வேண்டா. நீ யாருங்கிறத அவகிட்ட இப்ப சொல்றது சரியில்லைன்னு எனக்கு தோணுது. அப்படி சொல்றதால இந்த ப்ராப்ளம் தீர்ந்து போனாலும் வேற ஒரு புது ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். ப்ளீஸ் வேண்டாம் கோத.
இல்ல மோகனா, இது மாடர்ன் ட்ரெஸ் போடுறதோட நிக்க போறதில்ல. சாரா தப்பான வழிக்கு போறதுக்கு இது முதல் ஸ்டெப்பா இருக்குமோன்னு நான் பயப்படுறேன்.
ஐயோ கோத, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. சாரா ஒண்ணும் விவரம் தெரியாதவ இல்ல, புத்திசாலி பொண்ணுதான். நாமளும் நல்ல விதமா சொல்ல வேண்டிய முறையில எடுத்து சொல்லுவோம்.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம சொல்றத அவ கேட்க போறான்னு நீ நினைக்கிறியா?
என்ன கோதை இது, முயற்சி செஞ்சு பார்க்கலாமே, அதுல ஒண்ணும் தப்பு இல்லல்ல. கமான் கோத, ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பாப்போம். குணமாகலனா அடுத்த கட்ட நடவடிக்கையில இறங்குவோம். சரி, நீ ரொம்ப டயர்டா இருக்க, நாம சுட ஒரு கப் காஃபி சாப்பிடலாம். வா.
தியாகு, ஆத்தா ஏதாவது கேட்டுச்சா?
இல்லை கனகு.
பாவம் ஆத்தா, நம்ம ராஜபாண்டி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே நம்ம முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னடா ரெண்டு பேருமா எங்கேயோ வெளியில கிளம்பி போனாங்களே, பேத்திய பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா இல்லையான்னு அது மனசுக்குள்ள போட்டு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கு தியாகு.
எனக்கும் புரியுது கனகு. என்ன பண்றது, என் மனசறிஞ்ச ஆத்தாவுக்கு வேதனையை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, எல்லாம் விதி.
இல்ல தியாகு, எல்லாத்துக்கும் விதி மேல பழிய போடுறது தப்பு. நீ நினைச்சேன்னா இந்த நிமிஷமே ஆத்தா மனசுல நிம்மதியை உண்டாக்க முடியும். ஆமா தியாகு, நீ குழந்தைய தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல தான் போட்டு போனங்கிற உண்மைய ஆத்தா கிட்ட சொல்லியிருப்பா. அது மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும்.
எப்படி சொல்றது, எப்படி சொல்றது கனகு? ஆத்தாட்ட சொன்னா அடுத்த நிமிஷமே தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல போய் நிற்கும். அது தேசிகாச்சாரியாருக்கும் கஷ்டம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம்.
அது மட்டும் இல்லாமல் நானே தெளிவில்லாமல் தான் இருக்கேன். தேசிகாச்சாரிய வீட்டில் என் மகா இருந்தா அது கண்டிப்பாக ராஜபாண்டிக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜபாண்டி தான் தெரியலன்னு சொல்கிறாரு.
தியாகு, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஒருவேளை மிராசு ராஜபாண்டி பொய் சொல்லியிருந்தா?
சேச்சே, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அந்த ஆள் பெரிய மனுஷன்டா. பணத்தில் மட்டும் இல்லை, மனசுலையும் தான். அந்த மாதிரி மனுஷங்கள்லாம் உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டாங்க. அனாவசியமாக அவங்கள போய் சந்தேகப்படாத, புரியுதா?
மன்னிச்சிரு தியாகு, என் மனசுல பட்டதை அப்படியே சொல்லிட்டேன்.
சரி சரி, ஆத்தாட்ட போய் ஏதாச்சும் உளறி வைக்காத. முதல்ல நான் ஒரு முடிவுக்கு வரேன், அதுக்கப்புறமா ஆத்தாட்ட சொல்லிக்கலாம்.
சரி தியாகு.
கண்ணாயிரம்,
ஆத்தா.
இங்க வா.
என்ன ஆத்தா?
ஏன்பா, தஞ்சாவூர்ல இருக்க அனாத ஆசிரமத்துக்கு 2 மூட்டை நெல்லை அனுப்ப சொன்னனே, அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டான் ஆத்தா.
அப்புறம் பயிர்ல வேலை செய்யறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சியா?
இதோ கொண்டுட்டு போறான் ஆத்தா.
ஆ சரி, போ போ.
கொடுத்துட்றேன் ஆத்தா. ம்.
கனகு,
என்னன்னு கேட்டு வா.
ம், இந்த வரேன் தா. என்ன அத்தா கூப்பிட்ட?
வா.
என்ன அத்தா?
கனகு, நான் கேட்டேன்னு தியாகுகிட்ட சொல்லாத, சொன்னா ரொம்ப வருத்தப்படுவான்.
சொல்ல மாட்டேன், கேளாத்தா.
அன்னைக்கு 2 பேரும் வெளியே போனீங்க, போயிட்டு வந்து எதுவுமே சொல்லல. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். எனக்கும் அவன்கிட்ட ஏதாவது கேட்டு அவன் மனசை சங்கடப்படுத்த எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னடாச்சு, என் பேத்திய பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா இல்லையா?
அது வந்து ஆத்தா,
என்னடா சொல்லு.
நீ தியாகு கிட்ட இதை பத்தி கேட்காதது ரொம்ப நல்லதாத்தா. அவன் ரொம்ப குழப்பத்துல இருக்கான்.
என்ன என்ன குழப்பம்?
ஆத்தா, தேவியோட மாமா தொர்ராசு தேவிய கத்தியால குத்துனதும் தியாகு அதே கத்திய உருவி தொர்ராச குத்திட்டு தான் மகளை காப்பாத்தணுங்கிற நோக்கத்தோட இருட்டுல ஓடினவன் குழந்தைய எங்கேயோ விட்டுட்டு போய் போலீஸ்ல சரண்டர் ஆயிருக்கான். இப்போ குழந்தைய எங்க விட்டோன்னு கண்டுபிடிக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கான் அத்தா.
என்னடா கனகு, என்னடா இப்படி ஒரு இடிய தூக்கி போடுற? அப்போ என் பேத்தி எனக்கு கிடைக்க மாட்டாளா? அவளை திரும்ப பார்க்க முடியாதா?
பாப்பா ஆத்தா, தியாகவும் அந்த நம்பிக்கையோட தான் இருக்கான்.
அந்த வெறும் நம்பிக்கையால என்னடா பண்ண முடியும்?
எல்லாம் பண்ண முடியும் ஆத்தா. எல்லா செடியும் மரமாகிறது இல்ல ஆத்தா. நாம எந்த செடியை மரமாக்கணுங்கிற நம்பிக்கையோட நட்டு கவனமா பராமரிக்கிறோமோ அந்த செடி தான் மரமாகும். அந்த நம்பிக்கையோட தான் தியாகு இப்ப செடிகளை நட்டுக்கிட்டு இருக்கான். ஆத்தா, தியாகுவோட நம்பிக்கை செடியை மரமாக்க போற மாதிரி உன் பேத்திய ஒரு நாள் கண்டிப்பா கொண்டு வரும் ஆத்தா. தியாகுவோட நம்பிக்கை என்னைக்கும் தளர்ந்து போயிடாம இருக்க நாமளும் அவனுக்கு துணையா இருக்கணும் ஆத்தா.
அதுக்கு நான் என்னப்பா செய்யணும்?
தியாகு கேட்கிறபடி அவனும் தேவியும் இருக்கிற போட்டாவை தாவாரத்துல எடுத்து மாட்டணும் ஆத்தா.
இல்லப்பா, அந்த படத்தை பார்த்தா என் புள்ள மனசு ரொம்ப தளர்ந்து போயிடும்டா.
இல்ல ஆத்தா, அந்த போட்டோவை பார்த்தான்னா தியாகு மனசுக்கு ஒரு சக்தி கிடைக்கும் ஆத்தா. நீ பேத்திய கூட்டிட்டு வா, நான் போட்டோவை மாட்டி வைக்கிறேன்னு விளையாட்டுல போட்டி வைக்கிற மாதிரி அவங்கிட்ட கேட்கறியே, இது விளையாட்டு இல்ல ஆத்தா, வாழ்க்கை. தேவியோட சேர்ந்து வாழத்தான் அவனுக்கு கொடுத்து வைக்கல. தேவியோட போட்டாவை பார்த்துக்கிட்டாது அவன் வாழட்டுமே ஆத்தா. அதையே நீ தடுக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இல்ல ஆத்தா, உன் மனசு ஒத்துக்கலைன்னா விட்டுரு.
சரி வா.
என்ன ஆத்தா, தியாகு மனசு தளர்ந்து போயிடுவான்னு சொல்லிட்டு நீ மனசு உடைஞ்சு போறியே. அந்த போட்டாவை எப்படி கொடு கொடு ஆத்தா, வா போலாம். ஆத்தா, இந்த போட்டாவை மாட்டினதும் வீட்டுக்கே ஒரு வெளிச்சம் வந்துருச்சு பாத்தியா?
ஆமாப்பா, நீ சொல்றது நிஜம்தான். ஐயா, நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த படத்தை மாட்டிட்டய்யா. இப்போ உனக்கு நிம்மதி தானே?
ரொம்ப நன்றி ஆத்தா.
என்னய்யா நீ பெத்தவளுக்கு போய் நன்றி சொல்லிட்டு இருக்க? ஐயா, நீ நல்லா இருக்கணும், அதான் எனக்கு வேணும்.
ஆத்தா, நான் கேட்டதை நீ கொடுத்துட்ட. நீ கேட்டதை கூடிய சீக்கிரம் நான் கொடுப்பேன். உன் பேத்தியை கூடிய சீக்கிரம் கூட்டிட்டு வருவேன். என் பொண்ணு உன் மடியில படுத்து நீ சொல்ற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தூங்குற நாள் கூடிய சீக்கிரம் வரும்.
என்ன மாமா, உன்னுடைய புது நாடக அரங்கேற்றம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
பூஜை போட்டதோட நிக்கிறதுடா.
இப்படி சொதப்பலா ஸ்கிரீன் பிளே பண்ணா பூஜையோடு நிற்காம சில்வர் ஜூப்ளியை கொண்டாட முடியும்? மாமா, ஒரு வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னா ஒன்று மூலதனம் இருக்கணும், இல்லை மூளையாவது இருக்கணும். உங்ககிட்ட தான் இது ரெண்டுமே இல்லையே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத இந்த வேலை?
தேவாசு, எனக்கா மூளை இல்லைன்னு சொல்ற? வக்கீலை பார்த்து எல்லாத்தையும் பேசிட்டேன்டா, பாரு என்ன நடக்க போறதுன்னு.
மாமா, நீ பார்த்த வக்கீல் உண்மையிலே கிரிமினல் லாயராக இருந்திருந்தா இந்த டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வேஸ்ட்டு, இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு தெளிவாக சொல்லியிருப்பார். ஒருவேளை அப்படி சொல்லலைன்னா நீ பார்த்தது ஒரு கிரிமினலான லாயராக இருக்கணும். வேணுன்னே உங்ககிட்ட போய் சொல்லி உன்னை உசுப்பேத்திருக்கணும். என்ன மாமா பார்க்குற?
நீ முதலாவதா சொன்ன மாதிரி தாண்டா ஆயிடுத்து. அந்த வக்கீல் வரதன் டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டான்டா.
அதுக்கு தான் மாமா மூளை வேணும்னு சொல்றது.
உனக்கு கிண்டலா போயிடுத்தாடா. யானை படுத்தாலும் குதிரை மட்டும்டா, அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ, பழமொழிலாம் நல்லா வக்கனே சொல்லு, ஆனால் பிளான் போடும்போது மட்டும் சொதப்பிடு.
ம்,
நீயும் அம்மாவும் டாக்டர் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்க அப்பா கிட்ட ட்ராமா பண்ணும்போதே எனக்கு நல்லா தெரியும் உங்க டிராமாவோட கிளைமாக்ஸ் இப்படி தான் இருக்குன்னு. மாமா, அப்பா மனநிலை சரியில்லாதவர்னு டாக்டர் கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னால அப்பா கிட்ட சொத்து பத்திரத்துல நீங்க கையெழுத்து வாங்கி இருந்திருக்கணும்.
அது எனக்கு தெரியாம போயிடுத்தடா. இப்போ என்ன பண்றது?
It's okay, better luck next time. ஆனா அடுத்த தடவையாவது சொதப்பாம ஒழுங்கா பிளான் பண்ணு.
டேய், என்னையா கிண்டல் அடிச்சுட்டு போற? இந்த மொத்த சொத்தையும் புடிங்கண்டு உங்க எல்லாரையும் நடுத்தரில் நான் நிறுத்தலை. என் பேரு கோவிந்தன் இல்லடா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.